அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இப்போ காலையில் அஞ்சு மணி. அதனால குரல் இப்படி இருக்கு. அதெல்லாம் கண்டுக்காதீங்க. சரியா? ம் இன்னைக்கு பாட போகிற, நான் பாடலை, இன்னைக்கு சொல்ல போகிற பாட்டு வந்து இருநூத்தி முப்பத்தி ஒன்று, பாலை பாடிய பெருங்கடுங்கோ. திணை வந்து மருதம். அதாவது இந்த பாட்டோட பேக்ரவுண்ட் என்னென்னா, துறை அப்படிங்கிறது வந்து அதோட காரணம், டைட்டில் மாதிரி. ஒரு கணவனும் மனைவியும் பிரிஞ்சிருக்காங்க. அப்போ அந்த ஃப்ரெண்டு வந்து அந்த மனைவிட்ட போய் சொல்கிறாங்க, நீ ஏன் அவனை ஏற்றுக்க மாட்டேன்ற, சமாதானமாக போ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த பெண் வந்து பதில் சொல்கிறாங்க, நான் எதனால அப்படி இருக்கேன், எதனால இந்த பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது வாயில்கள் அப்படின்னா சமாதானம் பண்ணி விட்றவங்க. இப்போ வந்து கவுன்சிலிங்லாம் பண்ணுறாங்கல்ல, இது வந்து அந்த காலத்தில் தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க எல்லாரும் வந்து சொல்லுவாங்க, ஏம்மா அப்படி பண்ணுற, அதாவது பையனுக்கும் சொல்லுவாங்க, பொண்ணுக்கும் சொல்லுவாங்க. பெரும்பாலும் வந்து அந்த பிரச்சனைக்கு காரணமாக இருக்கிறது ஒரு ஆணாக தான் இருக்கும். அந்த ஆண் ஒரு தப்பு பண்ணியிருப்பார், அந்த பெண்ணை வந்து சமாதானம் பண்ணுவாங்க. நிறைய பாட்டில் அப்படி தான் இருக்குது. பெண்ணு தப்பு செஞ்சு நீ சமாதானம் போ, ஏற்றுக்கோன்னு சொல்லி சொல்கிற பாட்டை நான் இதுவரை பார்க்கல, பார்த்தேன்னா சொல்கிறேன். சரிங்களா? ஏன்னா பெண் வந்து தப்பு பண்ணால் அவளை வந்து விவாகரத்து பண்ணிவிடுவாங்க. ஆண் தப்பு பண்ணால் வந்து சமாதானம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அந்த பொண்ணை, பாவம் ஏற்றுக்கோ ஏற்றுக்கோ அப்படின்னு. இப்போ இது அதே மாதிரி இங்கே இந்த ஒரு பாட்டில் அந்த பொண்ணு சொல் சொல்லுது. விஷயம் என்னென்னா, அந்த பொண்ணு மன கஷ்டத்தோடு சொல்லுது, இதுதான் சூழல், அதனால எப்படி நான் இவனை ஏற்றுக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ பாட்டை கேளுங்க, ரொம்ப சிம்பிளான பாட்டு. அதனால் இன்றைக்கி நான் ரெண்டு பாட்டு சொல்லலான் இருக்கேன். ரொம்ப ஈஸியாக புரியும் உங்களுக்கு. ஓர் ஊர் வாழினும் சேரி வாரார், சேரி வரினும் ஆறு முயங்கார், ஏதிலாளர் சுடலை போல காணா கலிப மன்னே, நான் அட்டு நல் அறிவு இழந்த காமம் வெல் உமிழ் கணையின் சென்று சேன் படவே. சின்ன பாட்டு. ஓர் ஊர் வாழினும் அப்படின்னா அந்த பொண்ணு, அந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒரே ஊர்ல தான் இருக்காங்க, ஒரே ஊர்ல தான் இருக்காங்க. அப்ப சொல்றாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஊர்ல இருக்கோம், ஆனா சேரி வாரார், சேரிங்கிறது தெருவு. அந்த காலத்துல வந்து ஆஹ் பல சேரிகள் இருந்திருக்கு. அதாவது தெருக்கு தான் வந்து அதை பார்ப்பன சேரி, பள்ளர் சேரி, எல்லாத்துக்கும் சேரின்னு தான் வைப்பாங்க. அதாவது தெருன்ற அர்த்தத்துல தான் அந்த காலத்துல இருந்திருக்கு. இப்போ அது வந்து மாறிப்போச்சு. அது அப்படி சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது.
இவங்க வந்து இந்த சேரிக்காரங்க அப்படின்னு சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, யாதும் ஊரே யாவரும் கேளிருன்னு சொல்லக்கூடாது. ரெண்டுல ஏதாவது ஒன்று தான் சொல்லணும். ஓர் ஊர் வாழினும், ஒரே ஊர்ல இருக்கோம், ஆனா சேரி வாரார், வரல, என் தெருவுக்கே வரல. சேரி வரினும், தெருவுக்கு வந்தாலும் ஆற முயங்கார், ஆற தழுவதில்லை. ஒரு மனைவி கணவன் அந்த உரிமையில அவர் ஒன்றும் கண்டுக்கிறது இல்லை. ஆற ஆறு முயங்கார், முயங்குதல்னா தழுவுதல். அதாவது அந்த என்ன சொல்றது, கணவன் மனைவி அந்த உரிமை எடுத்துக்கல, அதாவது தழுவவில்லை. அடுத்து வந்து ஏதிலாளர் சுடலை போல, இதுக்காக தான் நான் பாட்டு எடுத்தேன். அதாவது யாரோ ஒரு, நமக்கு யாருன்னே தெரியாது, நமக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இறந்து போய் அந்த வந்து அந்த டெட் பாடியை எரிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு ஃபீலிங்காக இருக்கும். சரியா? அப்படியே ஃபீலிங்காக இருக்கும், க மனசு கஷ்டமாக இருக்கும், துக்கமாக இருக்கும். ஆனால் யாரோ ஒருத்தர் இறந்து போனப்போ அந்த சு அந்த சுடலைனா அந்த இடுகாடு இருக்குல்லையா, அது இடுகாடு இல்லை, இந்த சுடுகாடு, அங்கே சு அதை வந்து எரிக்கிறாங்க. ஏதில் ஏதிலாளர்னா நமக்கு தெரியாதவங்க, சுடலை போல அங்கே வந்து எரிஞ்சிக்கிட்டு இருக்கிறது யாரோ ஒருத்தர். அப்போ வந்து நமக்கு வந்து ஃபீலிங் எல்லாம் பார்க்குறோம். ஏன்னா எந்நேரமும் நம்ம அப்படி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டோம். அப்படியே பார்க்குறப்போ யாரோ இறந்து போயிருக்காங்க, எரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாதாரண போவோம் இல்லையா? அது போல் அவர் வந்து எந்த ஒரு ஃபீலிங்ஸும் இல்லாமல், ஒரு ஒரு காதலோ அன்போ எதுவுமே இல்லாமல் ஒரு சாதாரண பார்க்குறாரு அந்த பெண்ணை பார்க்குறப்போ. ஏதிலாளர் சுடலை போல காணா கலிப மண்ணை, அப்படியே பார்க்க ஒரு சாதாரண பார்த்துட்டு போறார். அதாவது பத்தோட பதினொன்னா முக்கியத்துவம் இல்லாத ஒரு பார்வை. ஓ இவளா, அது ஒரு மாதிரி போகிறது. காணா கலிப மண்ணே நான் அட்டு, இப்போதான் கோவப்படுறான். நான் அட்டு வெக்கம் இல்லை, நாணம்னா வெக்கம். நம்ம ஊரில் நாணம்னு சொல்கிறது கிடையாது, வெக்கம் தான் பெரும்பாலும் சொல்லுவோம். வெக்கம் இல்லாமல், நாணம் இல்லாமல், நல்லறிவு, அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா வெக்கம் இல்லை, அறிவு இல்லை, புத்தி கிடையாது. அவன் வந்து வெக்கம் கெட்டு போயிட்டு அறிவு கெட்டு போயிட்டு நல்லறிவு இழந்த காமம். இப்போ இந்த காமம் வந்து யார் மேலே இருக்குன்னா, நான் உள்ளூருக்குள்ளே இருக்கேன், என்ன கண்டுக்கல. இப்போ எப்படி இது யார் மேலே ஒரு காமம் இருக்குன்னா, வில் உமிழ் கணையின், வில் உமிழ் கணையின்னா வில்ல வந்து இப்படி வில்ல வந்து இப்படி நேராக தானே இழுத்து விடுவோம், தூரத்தில் போய் விழுவோம், கிட்டத்தில் விழுவாது. ம் தூரத்தில் இருக்கிற ஒரு பெண் மீது அவனுக்கு ஒரு காமம், அது காதலும் கிடையாது. அந்த பெண் வந்து ஒரு கால்கேள், ஓகே, பரத்தைன்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. இப்போ வந்து அதுக்கு பேர் கால்கேள். அந்த மாதிரி ஒரு வில் உமிழ் கணையின் சென்று சேன், ரொம்ப தூரத்தில் போயிட்டு அது அந்த வில்லு வந்து எப்படி வில்லுலேருந்து கிளம்புற அம்பு எப்படி ரொம்ப தூரத்தில் போய் விழுவுமோ அது போல இவன் உள்ளூருக்குள்ள இருக்க என்ன கண்டுக்காம ரொம்ப தூரத்தில் இருக்கிற ஒரு பொண்ணை பார்க்க போகிறான்.
அங்கே வந்து சென்று சேன்படவே, ரொம்ப தூரத்துக்கு போகிறான். இப்படி இருக்கிற ஒருத்தனோட நான் எப்படி சமாதானம் போக முடியும்? நீ வந்து சமாதானம் போன்னு சொல்றியே, நீ ஏன் அப்படி பேசுகிற அப்படின்னு அந்த ஃப்ரெண்டுக்கிட்ட அந்த மனைவி கேட்குறா. மனைவி தலைவி ரெண்டும் ஒன்று தான் கேட்குறா. அதாவது எவ்வளோ கோவமாக சொல்கிற போகிறங்க. நான் அட்டு வெக்கங்கெட்டு போய் அறிவு கெட்டு போய், நம்ம ஊரில் வந்து நாணத்தை வந்து வெக் மா மானம் எல்லாத்தையும் சொல்லுவாங்க. வெக்கம் கெட்டு போய் மானம் கெட்டு போய் அறிவு கெட்டு போய் இவன் இப்படி சுற்றிக்கிட்டு திரியிறான், இவன் எதுக்கு நான் சமாதானம் போகணுன்னு கேட்பாங்க. கேட்குறாங்க அந்த பெண். இந்த பெண் நிலமையில நான் இருந்தேன்னு வச்சுக்கோங்க, இல்லை ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். எங்கள் அம்மா அப்பா வந்து சமாதானம் போன்னு சொல்லுவோம். எங்கள் அம்மா அப்பா எப்போவுமே அப்படி தான், சமாதானம் போன்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, நான் ஒரே வார்த்தை தான் சொல்லுவேன். இந்த இவன் வந்து அங்கே போய் ரொம்ப லாஜிக்கலாக பேசுவேன் நான். இவன் போய் அங்கே பழகிட்டான்னு வச்சுக்கோங்க, அவன் அங்கேருந்து ஏதாவது நோயை கொண்டு வந்துடுவான். அதனால இவனை இப்படியே தீர்த்து விட்ருங்க. தீர்த்து விட்றதுன்னா கிராமத்தில் டைவர்ஸ் பண்ணுறது, தீர்த்து விட்றதுனா டைவர்ஸ் பண்ணி விட்றதுன்னு அர்த்தம். என்னால் முடியாது. அதாவது நான் கொடுக்குற பாசம் வந்து எனக்கு திருப்பி கிடைக்கணும், நான் கொடுக்குற மரியாதை எனக்கு திருப்பி கிடைக்கணும், நான் நம்புகிற மாதிரி என்னை நம்பணும். இப்போ நான் வந்து கடுமையாக இப்போ ஒரு ஆஃபீஸில் நீங்கள் வேலை செய்கிறீங்க, கடுமையாக வேலை செய்கிறீங்க, நேர்மையாக இருக்கிறீங்க. ஆனால் அந்த ஆஃபீஸில் இருக்கிறவங்க ஒரு மேனேஜர் வந்து நம்மளை சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அப்படியே என்ன பண்ணுற என்ன பண்ணுறோன்னு. சிசிடிவி கேமரா இருந்தும் கூட அதுக்கப்புறமும் சந்தேகப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்க, எப்படி இருக்கு மனுஷனுக்கு அந்த அதான் சந்தேகப்படும் பொழுது அந்த இடத்த விட்டு போகணுன்னு தான் தோணும். நம்ம எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டோம், நம்மளோட எனர்ஜியெல்லாம் செலவு பண்ணி இவ்வளோ செஞ்சும் நம்மளை வந்து இவ்வளோ நேர்மையாக இருந்து நம்மளை மதிக்கலைன்னா சந்தேகப்பட்டால் அந்த ஆஃபீஸில் நீங்கள் வேலை பார்ப்பீங்களா? வேலை பார்க்க மாட்டீங்க. ஏன்னா சந்தேகன்றது அதுக்கு நம்ம ப்ரூஃப் பண்ணணும், நான் நேர்மையான ஆளுன்னு. இல்லை அவங்க சரி, நான் நாம் சரியில்லைன்னு அவங்க ப்ரூஃப் பண்ணணும். ஏன் இந்த ப்ரூஃப் பண்ணுற இடத்துக்கே போகாமல் சந்தேகப்பட்டுக்கிட்டே இருந்தோன்னு வச்சுக்கோங்க, மனுஷங்களுக்கு வந்து அந்த இடத்துல இருக்கணும்னே தோணாது. புரியுதுங்களா? அது போல் அன்பே இல்லாத ஒரு இந்த பாருங்க, அவன் பாட்டுக்கு பார்த்துட்டு போகிறேன், பார்த்துட்டு போய் போய்கிட்டே இருக்கான். இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு அதாவது இவன் வந்து சும்மா பாசமே இல்லாமல் போகிறதுக்கும் இவன் ஒரு தப்பும் பண்ணிக்கிட்டு அதை பார்க்காம போகிறான்னு வச்சுக்கோங்க. இவன் இவன் வந்து இந்த பெண்ணுக்கிட்ட வந்து விவாகரத்து பெற வேண்டிய ஒரு ஆள். என்ன, இந்த பெண்ணுக்கு வந்து ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கணும் அப்படின்ற எண்ணத்தோடு அந்த பாட்டை முடிக்கலாம். ஏன்னா அப்படி ஒன்றும் அப்படி ஒன்றும் தப்பு கிடையாது. அன்பு இல்லாத ஒரு இடத்துல ஒரு குருவி, ஒரு நாய், பூனை கூட இருக்காது. சில சமயம் நம்ம சாப்பாடே போடலன்னு வச்சுக்கோங்க, அந்த இந்த அனிமல்ஸ் எல்லாம் போயிடும் தெரியுமா? யார் பாசமாக இருக்காங்களோ அவங்ககிட்ட போயிடும். அதனால மனிதனோட இயல்பு வந்து அன்பு கொடுக்காட்டியும் பரவாயில்ல, துன்பப்படுத்தக்கூடாது, அவங்க போயிடுவாங்க.
நம்ம வந்து விவாகரத்தெல்லாம் விவாகரத்துக்கு பின்னாடி என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தெரியாது. நாம் நினச்சே கூடாது. இந்த பொண்ணு தான் சரியில்லை, இல்லைன்னா அந்த பையன் தான் சரியில்லை. விவாகரத்துக்கு பின்னாடி என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா அது ஏன் சொல்ல மாட்டாங்கன்னா, இப் புது வாழ்க்கையை வந்து அவங்க ரெண்டு பேருமே ஸ்டார்ட் பண்ணுறப்போ அது வந்து அந்த அந்த உண்மை வந்து யாருக்கும் பிரயோஜனப்படாது. அந்த உண்மையை வந்து நம்ம சொன்னோம்னு வச்சுக்கோங்க, அது ஒரு டேட்டா மாதிரி வச்சுக்கிட்டு அவங்களுக்கு பொழுதுபோக்கு தானே. அதனால் அதெல்லாம் சொல்ல தேவையில்லை. ரெண்டு அன்பு இல்லாத மனிதர்கள் வந்து சேர்ந்துருந்ததுன்னா சேர்ந்து இருந்தாங்கன்னா அங்கே வந்து பிரச்சனை தான் வரும். என்ன சொல்கிறது, அன்பை இன்வெஸ்ட் பண்ணால் தான் அன்பு ரிட்டர்ன் கிடைக்கும். That is the case. இப்போ வந்து இந்த பாட்டு என்ன நல்ல பாட்டு இல்லை, அது நல்ல பாட்டு. அந்த பொ பொண்ணால் வந்து அந்த பொண்ணு மன்னிக்கலாம், இல்லை மன்னிக்காமலும் போகலாம். அவளோட சொந்த விருப்பம். யாரும் வந்து அவனை மன்னிச்சிருன்னு கட்டாயப்படுத்தக்கூடாது. சங்க காலத்துலையா இருந்தாலும் சரி கட்டாயப்படுத்தக்கூடாது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையும் கட்டாயப்படுத்தக்கூடாது. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். அடுத்த பாட்டு நான் சொல்கிறேன், சரியா?